ஐயா வணக்கம்.
அம்மா, நான் கச்சைக்கட்டியில் குழந்தைவேலு பேர்.
ம்.
குழந்தைவேலுன்றதில் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அரசியலில் இருந்தேன்.
ம்.
அரசியலில் இருந்த எம்ஜிஆருடைய அரசியலில் இருந்தேன்.
அரசியலில் இருந்தீங்க. ஆ.
அரசியலில் இருந்தேன்.
ம்.
எம்ஜிஆருடைய தாமரைக்கொடி ஏற்றினார் கே கே நகரில்.
ம். ம்.
தாமரைக்கொடியை ஏற்றி அவர் வந்து திருப்பி அதிமுக கொடியை உருவாக்குனார்.
ம்.
உருவாக்கி அதிமுக கொடி ஏற்றுனதுலேருந்து நான் ஆரம்ப காலத்திலேருந்து தொண்டேன்.
ம். எம்ஜிஆர் தொண்டனா?
எம்ஜிஆர் தொண்டே.
ஆ.
ஆனால் சிறுமலையில் தாராநாச்சி அம்மா தாரா
ஆ. ஐயா, சிறுமலைங்கிறது
அந்த மலை.
இந்த மலையா?
ஆ, இது இது வகுத்து மலை.
ஆ, இந்த மலை உங்களுக்கு பின்னாடி இருக்கிற மலை? இது வகுத்து மலை.
ஆ, சிறுமலை அங்கே.
ஆனால் சிறுமலை நமக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியலையே. இந்த தென்னந்தோப்புக்கு அந்த பக்கம் இருக்கா?
ம்,
சரி சரி. ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சிறுமலை.
எனக்கு வந்து இந்த மதுரையோட சிறப்பு, இந்த சிறுமலை, இந்த வகுத்து மலையெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, கச்சைக்கட்டி மலை, அதெல்லாம் அதோட கொஞ்சம் ஹிஸ்ட்ரி சொல்லுங்கள்.
ஆ ம் ஆமாம். ஆ, இங்கே தாடகநாச்சி அம்மாட்ட வந்து கேட்குறாரு கிருஷ்ணன்.
ம். ம்.
கிருஷ்ணன் கேட்கையில் அப்போ வந்து அம்மா சொல்லுது, இருக்க முடிஞ்சால் இருங்கன்னு சொல்லுது.
ம். ம். ம்.
ஆனால் குதிரையை போட்டு பார்க்குறாரு.
எந்த அம்மா?
வந்து தாடாநாச்சி அம்மா சொல்லுது, இங்கே தாடாநாச்சி அம்மா இருக்குது.
ஆ. ஆ.
தாடா தாடாநாச்சி அம்மா சொல்லுது.
ஆ.
சொல்லாம அப்போ குதிரையை ப குதிரையை வச்சு பார்க்குறாரு. ஆனால் தாங்க முடியலைன்னு சொல்லி சொல்லுது மலை.
கு குதிரை குதிரையை வச்சு பார்க்குறது பா பார்க்குறவங்க யார்?
ஆ, அழகரு Azhagar சாமி.
அழகர். Okay okay. ஆ. ஆ, அழகர் சாமி.
அப்போ பார்க்கையில வகுத்து மலைக்கு வந்துடுறாரு.
ஆ.
வகுத்து மலை வந்து தாங்க முடியலைன்றது, தாங்க முடியலைன்ற ஆ வெயிட் தாங்க முடியலைன்றாங்க.
ம். எது அவரோட வெயிட்டை தாங்க முடியலங்கிறாங்களா? ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆ, அதை நீங்கள் கேள்வி கேட்டால் தான் சொல்ல முடியும்.
ஆ, சரி சரி சரி.
ஆ, வெயிட் தாங்க முடியலைன்னு சொல்லி இங்கே சிறுமலையிலையும் வகுத்து மலையிலையும் சொல்லிடுது.
ம். ம். ம்.
சொல்லாமல் அழகமலைக்கு போகிறாரு.
ம்.
அழகமலைக்கு போனோன்னா அங்கே தாங்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது, நீ தங்குங்கன்றது
ம். யார் சொல்கிறது?
அழகர்கிட்ட சொல்லுது.
அழகர்கிட்ட சொல்கிறவங்க யார்?
ராக்கு.
ராக்கு.
ம், ராக்கு அங்கே வந்து அங்கே ஆ ராக்காயி அம்மா.
ஆ. ராக்குங்கிறவங்க ராக்காயி அம்மன். ஆ.
அப்போ தங்குங்கன்றாம அப்போத்தான் வந்து நாச்சியப்பா சங்கிலி கற்பான்னு சொல்லி அங்கே ஒரு கருப்பை உருவாகிறாரு.
ஆ. ம். ம்.
கருப்பை உருவாகாம நான் வந்து ப பத்து பத்து பெரிய களவுல மன்னைங்க, களவுல மண்ணை மன்னனாக இருக்கையில் அப்போ அவர் சொல்கிறாரு, என்னப்பா அப்படின் போது அந்த பத்து பேருமே காவ காவலுக்கு காலி பண்ணிடுறாரு.
ம். யார்?
அழகமலையா
அழகுமலையான். அழகுமலையானுங்கிறது இங்கேருந்து போகிறவரா?
ஆ போனவர் கருப்பனுக்கு காவை கொடுத்துட்றாரு.
ஆ. ஆ.
கருப்பனுக்கு காவை கொடுக்காம அப்படியே அங்கே சீரு மீனாட்சி அம்மா கோயிலுக்கு சீரு கொடுக்க போகிறாரு.
ஆ.
எங்கே அழகமலையிலேருந்து போகிறாரு அங்கே மதுரைக்கு அழகு போகிறாரு.
அழகர் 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 போகிறாரு. ஆ.
சீரு கொடுக்க போகாம அங்கே சீர் கொடுக்க போகையில் ரெண்டு பேர் சீர் கொடுக்க போகையில் சீர் கொடுக்க விடாம தடுத்துடுறாங்க.
தடுக்கிறாங்க. யார் அவங்க?
ஆறு பாண்டிய மண்ணே ஆ தடுக்குது.
பாண்டிய மன்னன் தடுக்கிறாரு. அழகருக்கும் மீனாட்சிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு? உறவு?
தங்கச்சி,
தங்கச்சி. ஆ, தங்கச்சி. ம்.
கூட பிறந்த தங்கச்சி.
ம்.
அதுக்கு கொண்டு போகையில் கொடுக்கலன்றமே ஆற்றுல இறங்கி ஒரு ஒரு பாதையில் அப்படியே வடக்கட்டமே போயிடுறாரு வண்டியூருக்கு.
ம். ம். ம்.
வண்டியூரில் போய் துலுக்கம்மா துலுக்கம்மா முஸ்லீம் அம்மா அவங்கக்கிட்ட ஜாலியாக இருந்துட்டு திருப்பி இங்கே வந்துடுறாரு மதுரைக்கு.
ம். ம். ம்.
மதுரைக்கு வந்து அப்படியே இங்கே வந்து மதுரையில் வந்து பூப்பழாக்க பார்த்துட்டு நேராக மலைக்கு போயிடுறாரு.
பூப்பல்லாக்கில் யார் வராங்க?
அழகரு.
அழகர் வராரு.
ம்
சரி, மதுரைக்கு சீர் கொடுக்க போனாங்களே மீனாட்சி அம்மனுக்கு, அது என்னாச்சு? பாண்டிய மன்னர்கள் தடுக்கிறாங்கல்ல, கொடுத்தாரா கொடுக்கலையா சீர்?
ஆ தடு ஆமாம் அதோட இதில் ஆ கொடுக்கல, கொடுக்காமே அது போயிடுறாரு.
சீர் கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுக்கல, திரும்பிட்டாரா? ஆ, ஓ, கொடு கொடுக்காமே அங்கே போயிட்டார் ஒரு.
ஆ அந்த இடத்துல தடுக்கிறாங்க.
ஆ, சரி சரி. ஆ.
அப்போ கோவிச்சுக்கிட்டு இவர் போயிடுறாரு வண்டியூருக்கு.
ம் ம். ஏன் அவங்க தடுக்கிறாங்க பாண்டிய மன்னர்கள்?
அது என்ன ஏன்றது அது எனக்கும் கொஞ்சம் பெரியவங்களை கேட்டால் தெரியும்.
சரி, ஓகே.
ஆ
ஆ ஆ, சரிங்க ஐயா. சரி, இப்போ இந்த வைகை ஆறு இருக்குல்ல இங்கே மதுரையில், வைகை வைகை ஆ, வைகையில் தான் அவர் கள்ளழகர் இறங்குறாரு.
ஆமாம், வைகையில தான் இறங்குறாரு. ஆமாம் இறங்குறாரு.
அது திருவிழா டைமில், திருவிழா முடிஞ்சு அங்கே வந்து தான் நீராடுறது, புனித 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 நீராடுறது.
ஆமாம் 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 நீராடுறது எல்லா மக்களும் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து நீராடி நல்ல முறையில் போவாங்க.
ம். ம். சரி சரி. இப்போ அந்த வைகை ஆறு உருவானதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, வைகை வைகை எப்படி உருவாச்சுன்னு அது தெரியுமா உங்களுக்கு?
வைகை வைகை வந்து தெரியும்.
ஆ, சொல்லுங்கள்.
ஆனால் ஒரு அணை இதில் இதில் கட்டியிருக்காங்க.
ம்.
அணை பெரிய அணை கட்டினது அவர் பேர் நல்ல பேர்.
ம்.
அவர் காசை கூட எதிர்பார்க்காம சொந்தமாகவே கட்டி அவர் அந்த வைகைக்கு வைகைக்கு தண்ணி விட்டு அந்த மேலேருந்து வைகைக்கு தண்ணி விட்டு.
ம். சொந்தமாக கட்டினாரு. ம். ம்.
வைகை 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 உருவான வரலாறு கேட்குறேன்.
ஆ வைகை உருவானது டேமு அங்கே வந்து
ம். தேனி தேனி மாவட்டத்தில்.
ஆமாம், இது இதில் தேனியை தேனியை தாண்டி அங்கே வந்து கட்டி சிறப்பாக வந்து இங்கே வைகை டேமை திறந்து விட்டு இதுவும் கட்டி இப்படியே வந்து ஆமாம், வைகைக்கு தண்ணி வந்துச்சு.
ம். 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 மதுரை வழியாக போகுது. ம்.
தண்ணி வந்து
ஆனால் எங்களுக்கு வந்து வைகைக்கு ஒரு கதை, புராண கதை சொல்லும்போது சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் வந்து அந்த வழியாக சிவனும் பார்வதியும் வந்ததாகவும், அவங்களுக்கு பார்வதி அம்மாவுக்கு தண்ணி தாகம் எடுத்ததாகவும், அப்போ வந்து ஒரு ஊற்று மாதிரி சிவன் வந்து கையை வச்சு அந்த இடத்துல தண்ணி உருவாக்குனதுனா, அந்த கையை வைக்கும்போது தண்ணி உருவானதாகவும், அப்போ சிவன் வந்து கையை வச்ச இடம் வைகை, அந்த வைகை ஆறு உருவாச்சு அப்படிங்கிறாங்க.
ஆ ம் ம்
அதுலேருந்து தண்ணி வந்ததுனால.
ஆமாம், அது வந்து சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் அது என்ன வந்து வைகை என்று சொல்கிறது, வைகை என்று சொல்கிறது வந்து அது சிவன் கை வச்சதுனால தான்ன்றது இல்லை.
ஆ. ம்.
ஆனால் அந்த அணை கட்டி அதை சிறப்பாக பண்ணாம பாரு. அங்கே தேனியில் வந்து கட்டினாங்கல்ல, தேனியில் கட்டினாங்க பாரு, தேனிக்கு மேலே அவன் அவர் தான் கெட்டிக்காரரு.
ம். டேமில் தே தேனி மாவட்டத்தில். ஆ. ஆ. ம். ம்.
ஆனால் வைகை வந்து சிவன் கை வச்சதுனால வரல.
ம். ம்.
அந்த அந்த வைகை கட்டினவர் கெட்டிக்காரரு, நல்ல மனுஷன்.
ம். ம். ம்.
அது நம்ம இந்தியாவுக்கே, நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே பேர் வாங்கி கொடுத்த மனுஷன்.
ம். சரி சரி. எனக்கும் அவரோட பேர் தெரியல. நான் கூகுளில் அப்புறமா செக் பண்ணி பார்க்குறேன் என்னன்னு சொல்லிட்டு.
என்னங்க?
நான் பார்க்குறேன், வேறு யார்ட்டனா கேட்குறேன் அந்த பேர், அவர் யார், அதை கட்டினவர் யாருன்னு பார்க்குறேன்.
ஆ அவரை கே கேட்டால் நம்ம பதில் சொன்னால் அப்படி அது பண்ணுவோம்.
பார்க்குறேன், தேடி கண்டுபிடிக்கிறேன். ஆ சரி சரி சரி. வேறு வேறு என்ன சிறப்பு இந்த கச்சைக்கட்டி கச்சைக்கட்டி ஊராட்சிக்கு?
கச்சைக்கட்டி ஊராட்சியில் வந்து இப்போ வந்து ஏற்கனவே இளமத்தியாக இருந்தார்.
ம்.
அவர் வந்து என்னத்தவோ பண்ணார்.
ம்.
அப்புறம் வந்து இவர்
இல்லை, நான் இந்த ஊரோட ஃபேமஸ் என்னன்னு கேட்குறேன். இந்த ஊரோட சிறப்பு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
சிறப்போட இது கச்சைக்கட்டி, கச்சைக்கட்டின்ற பேர் வந்து கச்சை ம ம நீலமேக பெருமாள், நீலமேக பெருமாள் கச்சையை கட்டி கச்சைகட்டின்னு சொல்லி பேர் வச்சது அந்த க கிருஷ்ணனுக்கே சேரும்.
ஆ. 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 அப்படியா? கச்சைன்னா என்ன?
ம் கச்சைன்றது வந்து இந்த அந்த இப்படி இந்த அந்த கச்சைன்றது இப்படியே இது கட்டுறது ஏன் கச்சை.
கச்சைங்கிறது என்ன? ஆ. இ- இடுப்பில் ஏதோ கட்டுற ஒரு துணி பேர், ஒரு கட்டு பேர் கச்சையா?
இடுப்பில் கட்டி மணியோட மணியோட கட்டி கச்சை கட்டி,
ஆ. ம். ம். சரி சரி.
அது பகவானுக்கு உகந்தது.
அப்படிங்களா?
ஆமாம், அது கிருஷ்ணனுக்கே உகந்தது.
சரி சரி. எனக்கும் அதை பற்றின புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் அதுவும் என்னென்னு பார்க்குறேன், பார்த்துட்டு கண்டுபிடிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, என்னத்த
அதான் கச்சை, கச்சைங்கிற வார்த்தைக்கு என்னன்னு கேட்குறேன். கச்சை கட்டி.
கச்சை கட்டி, கச்சை கட்டின்றது அதை வந்து
ஆ.
கிருஷ்ணனுடைய இதுதான் அது.
ஆ, கிருஷ்ணனோட வரலாறுல ஏதோ வருது.
ஆ வரலாறு தான்.
சரி சரி. ம் சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
அது
மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்த முறை நான் வருவேன், இங்கே வருவேன், மதுரைக்கு மறுபடியும் வருவேன். வரும்போது உங்களை சந்திக்கிறேன்.
சரி.
ரொம்ப நன்றி.
ஆ வரையில் என்னை என்னை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஒரு நல்ல பேட்டிகளை கொடுப்பேன்.
ம் ம் நன்றிங்க ஐயா, நன்றி.
அதனால ரொம்ப நன்றிங்க. ஆ வந்துங்க வந்து ஆ.
Thank you thank you thank you. ம்.